இதற்கான நல்ல முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள் அப்படி விரைந்து அந்த முடிவுகளை மேற்கொள்ளவில்லை என்றால் இந்த மனதில் இருக்கின்ற அனைவரும் ஒருங்கிணைந்து அதை செயல்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் முன் நின்று அந்த பணிகளை மேற்கொள்வோம் அதோடு மட்டுமல்ல இந்த பணிகளை சரியான முறையிலே எல்லோரும் ஒருங்கிணைப்பதற்கு நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற கால அவகாசத்தில் அது செய்யவில்லை என்றால் நாட்டுடைய மக்களை தொண்டர்களை எதிர்பார்க்கின்ற புரட்சித்தருடைய அம்மா புரட்சித்தருடைய ஆட்சி மலர்வதற்கு அது ஏதுவாக அமையாது ஆகிய அதை அமைப்பதற்கு என்னுடைய வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான் விரைந்து அதை செய்யப்பட வேண்டும் அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் யாரார் இந்த மனையிலே இருக்கிறார்களோ ஒருங்கிணைந்து செயல்படுத்துவதற்கு நான் நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம் அது மட்டுமல்ல இவருடைய வெற்றி பயணம் என்பது இதற்கு முடிவு வந்தால் மட்டும்தான் அந்த வெற்றி பயணத்தை நான் கலந்து கொள்வேன் என்பதையும் இந்த நேரத்திலே பணி முன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன் நாடு நலங்காக்க நாட்டு மக்கள் நலங்காக்க தொண்டல் நலங்காக்க புரட்சித்தலைவர் அம்மா புரட்சித்தலைவர் அம்மாவுடைய நல்லாட்சி வளர என்னுடைய பணிவான இந்த வேண்டுகோளை உங்கள் மத்தியிலே வைக்கிறேன் நன்றி வணக்கம் யார் இதை பற்றி சொல்வது என்ற தான் என்று மனம் திறந்து பேசுகிறேன் என்று இங்கே உங்களிடத்திலே நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் ஏனென்று சொன்னால் ஒரு இயக்கம் எல்லோருக்கும் ஒன்றாக இணைந்து செயல்படுவதற்கு இந்த தான் நமக்கு சகோதர பாசத்தை உருவாக்கி இருக்கிறது அந்த சகோதர பாசத்தோடு நம்முடைய வெற்றி என்பது இலக்கை எட்டுவதற்கு மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார் ஆட்சி மாற்றங்கள் தேவை என்று அப்படி ஆட்சி மாற்றங்கள் தேவை என்கிற போது வெளியே சென்றவள் ஒன்று ஒன்றிணைக்கப்பட வேண்டும் அமைதியாக இருக்கின்றவளை நம் கழகத்திலே அவளை கொண்டு வந்து செயல்படுத்த வேண்டும் அப்படி படுத்துகிற போதுதான் நாம் வெற்றி என்ற இலக்கை நம்மால் எட்ட முடியுமே தவிர நாம் நாளை நம்முடைய ஆட்சி மலரப்போகிறது என்று யாராலும் சொல்ல இயலாது அப்படி வெற்றி வகை சூடுவதற்கு நல்லாட்சியை தமிழகத்திலே தருவதற்கு பொன்றைய உணர்வுகளை புரிந்து அவருடைய உணர்வுகள் அனைத்தும் என் போன்ற இடத்திலே பலவேறு இட நண்பர்களிடத்திலே அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அந்த கருத்தின் அடிப்படையிலே தான் நான் உங்களை சந்தித்து எல்லோரையும் அலையுங்கள் வெளியே சென்றவர்களை நம் கச்சத்தை கழகத்தில் இணைத்து கொள்ளுங்கள் அது மட்டுமில்லை அவர்கள் வேண்டுகோள் வைப்பது எந்த பொறுப்பும் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற போது மன மகிழ்ச்சியோடு எதிர்காலத்தை நோக்கி இதை நம்பியிருக்கிற கோடானகோடி தொண்டர்களின் அவருடைய கனவை நிறைவேற்றுவதற்கு மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அது வெற்றிகரமாக புரட்சித்தலைவர் புரட்சித்தலை அம்மாவுடைய ஆட்சி மலர்வதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற நிலையை நான் இப்போது பதிவு செய்ய விரும்புகிறேன் அப்படி செய்கின்ற போது அதற்கு கால அவகாசம் விரைந்து அதை முடிக்கப்பட வேண்டும் விரைந்து முடித்தால் மட்டும்தான் தேர்தல் காலத்தில் நிற்க முடியும் ஏனென்றால் தேர்தல் களம் இன்று துவங்கிவிட்டது எல்லோரும் தேர்தல் காலத்திலே தங்கள் பயணங்களை மேற்கொள்கிற நிலை வந்துவிருக்கிறார் அடிப்படையிலே பொதுக்குழுவை பொறுத்தவரையிலும் முழுமையாக நாங்கள் நின்று செயல்படுத்தியதை புரட்சித்தலைவர் வேந்து சத்யா சுழோவுக்கு அழைத்து அண்ணன் கேஏ கே அண்ணன் ஆரம்பி இருக்கின்ற போது மனதார பாராட்டி மகிழ்ச்சியை தெரிவித்தார் அதற்கு பிறகு எழுபத்தேலே நான் போட்டியிட வேண்டும் என்று கோபிச்செட்டிபாளையத்திலே போட்டியிடுகிற போது புரட்சித் தலைவர் அவர்கள் நீ சத்தியமங்கலத்தில் நின்று விழே என்று சொன்னார் நான் அவரிடத்திலே கேட்கின்ற போது சத்தியமங்கலம் என்பது எனக்கு புதிதான தொகுதி நாங்கள் என்ன செய்வது என்று கேட்கிற போது என் பெயரை உச்சரி நீ வெற்றிவிடுவாய் என்று குறிப்பிட்டார் நான் எதற்காக அதை சொல்கிறேன் என்று சொன்னால் அப்படிப்பட்ட தலைவரெல்லாம் தேர்தலாம் வருகிற போது யார் அவரை இடத்திலிருந்து வெளியே செல்கிறார்களோ அவரெல்லாம் புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும் எஸ்டிஎஸ் போன்றவர்கள் கோவைச்சிலியன் போன்றவர்கள் தாங்கள் இந்த இயக்கத்திலிருந்து வெளியே செல்கிற போது அவருடைய இல்லங்களுக்கே சென்று புரட்சித் தலைவர்கள் வாருங்கள் என்னோடு இணைந்து இந்த இயக்கத்தை நடத்துவதற்கே காரணம் தமிழக மக்களுடைய நலன் கருதி தொண்டுடைய நலன் கருதி தமிழ்நாட்டை பேணிக் காப்பதற்காக இந்த பணிகளை நான் மேற்கொள்கிறேன் வாருங்கள் என்று அழைத்தார்